Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
2024 Lok Sabha தேர்தலில் ஒருவேளை பாஜகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல, NDA கூட்டணிக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா என்ன நடக்கும் என்பது பற்றி அரசியல் நிபுணர்கள் சிலர் கருத்துக்களை தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க. 2024 லோக்சபா தேர்தல் கிளைமேக்ஸை நெருங்கும் நிலையில் அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ் தற்போதைய அரசியல் நிலவரப்படி என்ன சொல்றாருன்னா, பாஜக 250க்கும் குறைவான இடங்களையே பெறும். பாஜக மெஜாரிட்டி பெற வாய்ப்பே இல்லை. முக்கியமாக தேர்தல் இறுதிக்கட்டத்தின் போது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரிலிருந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாகும் பட்சத்தில் பாஜகவிற்கு மட்டுமல்ல NDAவுக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் போகலாம். NDAவை விட இந்தியா கூட்டணி அதிக இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கும். இந்தியா கூட்டணி 250 இடங்களை தாண்டி கூட பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பாஜக தனித்து மெஜாரிட்டி பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போது குறைவாகவே உள்ளன. சிலர் சர்வே ரீதியாக பொய்களை சொல்கிறார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ். யோகேந்திர யாதவ் மட்டும் இல்லாம இன்னும் பலர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது, NDAவுக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது. கண்டிப்பா பாஜகவுக்கு இது சிக்கலை ஏற்படுத்தும்னு கணிப்புகள் வெளியாகி இருக்கு. ஒருவேளை இந்த 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல, NDA கூட்டணிக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பது பற்றி அரசியல் நிபுணர்கள் சிலர் கருத்துக்களை தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க. அதன்படி 7 விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். முதலில் NDAவிற்கு மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் முதல் கட்சியாக பிஜு ஜனதா தளத்தின் ஆதரவை பாஜக நாடும். ஆனால் வி.கே. பாண்டியனை பகைத்து கொண்டது பாஜகவிற்கு எதிராக மாறியுள்ளது. பாஜகவிற்கு கண்டிப்பாக தேர்தலுக்கு பின்பு அதிர்ச்சி அளிக்கும். 2, NDAவிற்கும் மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி உதவியை நாடலாம். அவர் அணி சேராத கட்சிதான். ஆனால் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணோடு பாஜக கூட்டணி வைத்துள்ளதால் அது சாத்தியமாவது கடினம். 3, NDAவிற்கு மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் தெலங்கானாவில் PRS கட்சியின் உதவியை பாஜக நாடும். அவர்கள் ஏதாவது இடம் வெல்லும் பட்சத்தில் அதை தங்கள் பக்கம் கொண்டு வர முயற்சி செய்வார்கள் பாஜக. ஆனால் சந்திரசேகர ராவும் தீவிர பாஜக எதிர்ப்பாளர் தான். ஒரு காலத்துல பாஜகவை ஒழிப்பேன் என்றே தீவிரமாக சொன்னவர். 4, அதிமுக தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட இடங்களை எடுக்கும் பட்சத்தில் அணி சேராத அதிமுகவின் உதவியை கூட பாஜக நாடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 5, இதெல்லாம் வேலைக்கே ஆகவில்லை அப்படின்னா இந்தியா கூட்டணியிலிருந்து ஆட்களை தூக்க பாஜக பார்ப்பாங்க. முதலில் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜியுடன் கூட்டணி வைக்க NDA முயல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. 6, மேற்கு வங்கம் செட் ஆகல அப்படிங்கும்போது திமுக தொடங்கி மற்ற பல கட்சிகளை கூட தங்கள் கூட்டணிக்கு பெரிய பெரிய அமைச்சரவை போஸ்டுகளை கொடுத்து பாஜக அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. 7, உதாரணமா 2004 லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் 145 இடங்களை பெற்று தனி பெரும்பான்மை கட்சியாக மாறியது. பாஜக 138 இடங்களை வென்றது. அப்போது பாஜக கூட்டணி தீவிரமாக மற்ற கட்சிகளோடு ஆலோசனை செய்தது. முக்கியமா அப்போது CPM 43 இடங்களை வென்றது. ஆனால் பாஜகவுடன் யாரும் அப்போது கூட்டணிக்கு செல்ல விரும்பல.
இதன் மூலமா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. அதே மாதிரி இந்த முறையும் பாஜகவுடன் கூட்டணிக்கு போக மாநில கட்சிகள் விரும்புமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.